கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் என்பது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் இருக்கும். குறிப்பா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷ வாழ்க்கை என்பது கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய சவால்கள் இருந்துச்சு அப்படின்றத நீங்க மறுக்கவே முடியாது. ஏழரை சனி என்னைக்கு ஆரம்பிச்சதோ வாழ்க்கையில அன்னையிலிருந்தே நிறைய தடுமாற்றங்கள், நிறைய சவால்கள் இருந்தாலும் வேற யாரா இருந்தாலும் சமாளிச்சிருக்க முடியாது. நீங்களா இருக்கவே அப்படியே பேலன்ஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கீங்க. பட் ஏன்னா உங்களுடைய லட்சியம் ரொம்ப பெருசு. எல்லாரும் சின்ன விஷயத்தை நினைச்சா கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் உயர்வான சிந்தனை, உயர்ந்த லட்சியத்தோடு போகணும்னு விருப்பப்படுவீங்க. ஸோ எங்கேயுமே யாருக்காகவும் தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான் அஞ்சு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா சொல்ல முடியாத வலி, நிறைய கஷ்டம், நிறைய மன உளைச்சல், மரண வேதனை, வெளியில யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாத அளவுக்கான பெயின், நம்பி யார்கிட்ட பேசினாலும் அவங்க நம்மளை அலட்சியப்படுத்தி நம்மளை யூஸ் பண்ணி நம்மகிட்ட அட்வான்டேஜ் எடுத்து அதில் பட்ட வழியெல்லாம் மறக்கிறதுக்கு போதும் போதும்னு அனுபவிச்ச கும்பராசிக்காரர்கள் பல பேர் உண்டு. எப்போதாங்க எங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்குது. குறிப்பாக வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டத்தில் மிக அற்புதமான சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஜென்ம சனி விலகிறாருங்க. சனியை விட்டு ராகு விலகி போறது உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா பெரிய நிம்மதி. உடம்புல தேவையில்லாத பிரச்சனை, மனசுல தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அழுத்தம் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கடவுள் புண்ணியத்துல பகலவனை கண்ட பனி போல இந்த பிரச்சனைகள் எல்லாமும் சரியாகும். தெளிவான ஒரு டெசிஷன் எடுக்க முடியல சார், ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், அதுல ஏதாவது சில குழப்பம் வந்து கடைசி நிமிஷத்துல அது கெடுத்து விட்டுடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த கும்பராசிக்கெல்லாம் தெளிவான முடிவெடுத்து உங்க வாழ்க்கைக்கு எது சேவை, எது செய்யணும், எது தப்பு, எது சரின்றதெல்லாம் அழகா பக்குவப்பட்டு போறீங்க. முக்கியமா ரெண்டாவது வீட்டுல வரப்போறாரு சனி, உச்சமடைய போகுது குரு. ஆறுல குரு மறைஞ்சிருந்தாலும் உச்சம் பெறக்கூடிய குரு குடும்ப ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கறதுனால பாத சனியினுடைய முதல் ஒரு வருஷம் உங்களை எதுவுமே பண்ணாது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு சனியால பெரிய பாதிப்புகளை ஆண்டவன் ஏற்படுத்த மாட்டார். வருஷ தொடக்கத்துல மே மாசம் வரைக்கும் குரு அஞ்சாவது இடத்துல இருக்கிறதுனால எந்த நல்ல காரியமா இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்க செய்யலாம். குறிப்பா கல்யாண வயசுல இருந்து திருமண வரனை எதிர்பார்த்து காத்திருந்த கும்பராசிக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணிட்டு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, புரிஞ்சுக்கவே மாற்றாரு வீட்டுக்காரு, புரிஞ்சுக்கவே மாட்றாங்க மனைவி, யாருக்காக நான் கஷ்டப்படுறேன், யாருக்குங்க நான் பேசுறேன், நல்லதை நான் பேசுறேன், கடைசியில என்ன புரிஞ்சுக்க மாட்டாரா, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாரையும் புரிஞ்சுக்கிறாரு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்குள்ள தவிச்சிட்டு இருந்த கும்பராசிக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல கணவன் மனைவிக்குள்ள அன்பு, அந்யோன்யம், பாசம், பற்று எல்லாமும் உருவாக போகுது. நிறைய காதல் தோல்வி இருந்துச்சு, நிறைய ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருந்துச்சு, நிறைய தப்பான நபர்கள்ட்ட பழகி ஏமாந்துருப்பீங்க லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்துல. பட் அந்த சிக்கல்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல விலகும். பிரிஞ்சு போன காதலர்கள் ஒன்று சேருவாங்க. காதலிச்சு திருமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு பல பேர் காதல் திருமணம் கைகூடும். உங்களை ஏமாத்தி அலட்சியப்படுத்த தூக்கி போட்டு போன உறவெல்லாம் வெக்கி தலை குனியக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வளர்ந்துரும். மெயினா பணம் எப்ப சார் வரும், பணத்துக்கு ஏதாவது முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னா கவலையே படாதீங்க. தனஸ்தானத்தை குரு பார்க்க போறதுனால மே மாசத்துக்கு பிறகு பெரிய பொருளாதார முன்னேற்றம், பெரிய பொருளாதார வரவு. உங்க கை நிறைய பணம் வச்சு நீங்க பத்து பேத்துக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கான வளர்ச்சி உங்களுக்கு கடவுள் தரப்போறார்.
வாக்குக்கு பலம் கிடைக்க போதுங்க. வார்த்தையை உதாசனப்படுத்துறவங்களாம் உங்களை கூப்பிட்டு வச்சு வாங்க, நீங்கள் தான் முன்னாடி நிற்கணும், நீங்கள் தான் பேசணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தி புறக்கணிச்சு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க எல்லாம் உங்க கிட்ட கொண்டு வருவாங்க. மெயினாக வந்து ஒரு புது தன்னம்பிக்கை வரப்போகுது. மெயினான அதை விட முக்கியமான விஷயம், வீடு, மண், மன, வாகனத்துல இருந்த சிக்கல் சரியாகும். புதிய தொழில் தொடங்குவீங்க. ஏற்கனவே தொழில் தொடங்கி அந்த தொழிலில் கொஞ்சம் எனக்கு லேகிங் இருந்துச்சுன்னா அந்த தொழிலை திரும்ப பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்க முடியல சார், வெளியே வந்துட்டா கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன், வீட்டுக்குள்ளே போனால் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நினச்ச கும்பராசிக்கெல்லாம் வீட்டில் கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். தூக்கமின்மை நிறைய இருந்தது கடந்த காலத்தில். பயம், பதட்டம், ஹார்ட் அட்டாக் வந்துருமா, வேற ஏதாவது கிட்னியில் பிரச்சனை இருந்துருமா, ஸ்டோனில் பிரச்சனை இருந்துருமா, கர்ப்பப்பையில் ஏதாவது தொல்லை வந்துருமா, இந்த மாதிரியான தேவையற்ற எண்ணங்கள் தான் நிறைய பாதிப்பு. இதனாலே நிறைய பேத்துக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸோட கஷ்டப்பட்டீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, அந்த நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். குழந்தை இல்லாத தாய்மார்களுக்கு இந்த வருஷத்துல குழந்தை கிடைக்கும். கடன் சுமையில மாட்டிட்டு இருந்தவங்களுக்கு கடன் அடையும். தீராத நோய்க்கு நான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்றவங்களுக்கெல்லாம் மருத்துவ உதவிகள் கிடைத்து அந்த நோய் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க, எனக்கு சாதகமாக தீர்ப்பு வருமா? கண்டிப்பாக வரும். டாக்குமெண்டால ஒரு பிரச்சனை அப்படியே நின்றுட்டே இருக்கு, அதில் சரியாகும்னா அந்த டாக்குமெண்ட் இஷ்யூஸ்லாம் சரியாயிடும். பூர்வீகத்தில் பெரிய அனுகூலம் ஏற்படும். குறிப்பாக கும்பத்துக்கு புதிய பட்டம், பதவி, பொறுப்பு, புகழ் வந்து அலங்கரிக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. நிறைய லாபம் பார்ப்பீங்க. உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க வருஷ தொடக்கத்திலே. அப்படி கை நிறைய வச்சுக்கிட்டு கடவுள் புண்ணியத்தில் எதெல்லாம் வேலை பார்த்து பார்த்து வாங்கினீங்களோ அது எல்லாம் வேலை பார்க்காம வாங்கக்கூடிய அமைப்புகளை கடவுள் தருவார். அதே மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த காலத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க. அது எல்லாமும் உங்களுக்கு குட் ரிட்டர்ன்ஸாக கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கும். தெய்வீக வழிபாடு, தூரதேச பிரயாணம், நிறைய பிரயாணம் பண்ணுவீங்க. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு நிறைய பயணங்கள் அமையும். சார் வெளிநாட்டுக்கு போகணும் சார், வெளி மாநிலத்துக்கு போகணும் சார், இந்த கோயில் போகணும் சார், அந்த கோயில் போகணும் சார் நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு கடவுள் புண்ணியத்தில் பரிபூரண பிராப்தங்கள் எல்லாமும் கிடைக்கும். ஸோ கும்பராசிக்கு மெயினாக இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருந்தாலும் சார் நிம்மதி கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா, அமைதி கிடைக்குமா சார் எங்களுக்கு அப்படின்னு தான் இந்த ஒன்றரை வருஷம் எதிர்பார்த்தீங்க. அதுலேயும் இந்த எட்டு மாதம் ராகு கேது பயிற்சியானதுலேருந்து பல்வேறு விதமான போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. எப்பா விட்டா போதும் சாமி அப்படின்லாம் நினச்சவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் வெற்றி மீது வெற்றி வந்து குவியக்கூடிய காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். எந்த வழிபாடை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயில் எதாவது இருந்துச்சுன்னா அம்மனை கெட்டிமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா சந்திரனோடு ராகு சேர்ந்து சந்திர கிரகண தோஷத்தை ஏற்படுத்துறதுனால சந்திரன் தான் மனோகாரகன், ராகு மாய கிரகம். அந்த நிழல் வந்து சந்திரனை மறைக்கும் போது மனம் சஞ்சலப்படும். தப்புன்னு தெரிஞ்சே அந்த விஷயத்த பண்ணுவீங்க, தப்புன்னு தெரிஞ்சு அந்த விஷயத்த செய்ய தூண்டும், பார்த்துக்கலாம் யாரும் பண்ணாததா அப்படின்லாம் தோணும். இந்த காலகட்டங்களில் தவறான பழக்க வழக்கத்துக்கு தயவு செஞ்சு அடிமை ஆயிடாதீங்க. அதே மாதிரி இப்போ பழக்க வழக்கம் யாருக்கிட்ட பேசினாலும் பழகினாலும் தயவு செஞ்சு பார்த்து பழகுங்க, பார்த்து பேசுங்க. தப்பான உறவுலாம் இந்த காலத்தில் அமையும். நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அதெல்லாம் பெரிய அடியாக இருக்கும் லைஃப்பில். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கோங்க. அப்போ எந்த வழிபாடை நீங்கள் செய்யணும்னா மெயினாக சந்திர பகவானுடைய வழிபாடு, அம்மனுடைய வழிபாடு நீங்கள் செய்யணும். முடிஞ்சால் ஒரு முறை திருப்பதி போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்திலே இருக்கக்கூடிய அம்மன் சன்னதி உங்களுக்கு பிடிச்ச சன்னதி எதுவாக இருந்தாலும் பௌர்ணமி பௌர்ணமி ஒரு மூணு பௌர்ணமி அல்லது அஞ்சு பௌர்ணமி தொடர்ந்து போயிட்டு ஒரு ரெண்டு விளக்கேற்றி அந்த கோவிலை ஒரு மூணு சுற்று சுற்றி அந்த சந்திரன் நிழல் மேலே படுற மாதிரி கும்பிட்டுட்டு வாங்க. சத்தியமாக நீங்கள் அந்த மூணு பௌர்ணமி அஞ்சு பௌர்ணமி முடிக்கிறதுக்குள்ளேயும் உங்கள் மனசு ஒரு தெளிவாயிடும். எதையாவது ஒரு கோரிக்கை வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற கோரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வெற்றி அடையும். மேலும் நம்ம சேனலில் குறிப்பாக வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் உங்களுக்காக பிரத்யேகமாக கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலோ அல்லது முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சனி பயிற்சி வீடியோ போடும்போது அது உங்கள் மொபைல் ஃபோனுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.